ஈரான் மீதான இஸ்ரேலின் தாக்குதலுடன் மோதல்கள் தொடருமானால் ஈரானுடன் நேரடியாகவும் மறைமுகமாகவும் கையாளும் இலங்கையின் பொருளாதாரமும் பாரிய ஆபத்தை எதிர்கொள்ள நேரிடும் என பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதார மற்றும் புள்ளி விபரவியல் பிரிவின் பேராசிரியர் வசந்த அத்துக்கோரல தெரிவித்துள்ளார். எரிபொருளை இறக்குமதி செய்வதில் இலங்கை ஈரானுடன் நேரடி தொடர்புகளை கொண்டிருக்காவிட்டாலும் இலங்கை எரிபொருட்களை கொள்வனவு செய்யும் நாடுகளுக்கு ஈரானே பிரதானமாக எரிபொருளை வழங்குவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஈரானின் எண்ணெய் ஏற்றுமதியில் தொண்ணூறு சதவீதம் சீனாவுக்கே செல்கிறது. இதற்கு மேலதிகமாக இந்தியா மற்றும் ஜப்பானுக்கும் ஈரான் எரிபொருட்களை ஏற்றுமதி செய்கின்றது. இந்தியா மற்றும் சீனாவிடமிருந்து இலங்கை கணிசமான அளவு எரிபொருட்களை கொள்வனவு செய்கிறது. அத்துடன் இலங்கை ஈரானுக்கும் சுமார் எண்பது மில்லியன் டாலர் பெறுமதியிலான பொருட்களை ஏற்றுமதி செய்வதுடன் பத்து மில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியிலான பொருட்களினை ஈரானிடமிருந்து இறக்குமதி செய்கிறது. இலங்கைக்கு பொருட்களை இறக்குமதி செய்யும் நாடுகளில் ஈரான் அறுபத்தி ஓராவது இடத்தில் உள்ளது. ஈரான் மீது இஸ்ரேல் நேற்று ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. மத்திய ஈரானில் உள்ள இஸ்பஹான் மாகாணத்தை குறிவைத்து நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் ஈரானின் உள்நாட்டு பயணங்கள் தற்காலிகமாக நிறுத்த வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் ஈரான் மீது பல்வேறு தடைகளை விதித்ததாகவும் வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேல் அண்மையில் ஈரான் துணை தூதரகத்தை தாக்கி இராணுவ தளபதி உள்ளிட்ட பதிமூன்று பேரை கொன்றது. இதற்கு மேலதிகமாக ஈரான் இஸ்ரேல் மீது சுமார் முன்னூறு ஆளில்லா விமானம் மற்றும் ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. நேற்று ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் எஞ்சிய நாட்களில் இரு நாடுகளுக்கும் இடையிலான மோதல்களும் போட்டிகளும் மேலும் அதிகரிக்கலாம் எனவும் இந்த மோதல்கள் உலக போராக உருவெடுக்கும் அபாயம் இருப்பதாகவும் அரசியல் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர்.
உயர்கல்வித்துறையில் பதினைந்து வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் H N D, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு சைபர் எழுநூற்று அறுபத்தி ஐந்து இருநூற்று நான்கு அறுநூற்று நான்கு W W W dot Amazon college dot L K.